மகா கும்பாபிஷேகம் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் தேரழுந்தூர் ஸ்ரீ வேற வேதபுரீஸ்வர சுவாமி ஆலயம், அம்பிகை சவுந்தரநாயகி அழுந்தூர் என மறைகளிலே வைத்து போற்றப்பட்டிருக்கிறது. ஞானசம்பந்த பெருமான் ஒரு திருப்பதிகம் அருளியிருக்கிறார், அற்புதமான திருப்பதிகம். நாவுக்கரசர் பெருமான் திருத்தாண்டகம் ஒன்றை சுட்டி பாடியிருக்கிறார். சேத்திர திருநாட்டுத் தொகையிலே சுந்தரமூர்த்தி சாமிகள் போற்றியிருக்கிறார். நான்கு ஐந்து இரு இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து தொடங்கி அங்கே கும்பாபிஷேகம் பத்தரை மணி வரை நடக்கிறது. மாலை திருக்கல்யாணம், இரவு வீதி உலா. ஒரு அற்புதமான ஒரு நல்ல சிறந்த மறையோர்களால் அங்கே போற்றி பரவி பரவப்பட்ட திருத்தலம். திருஞான சம்பந்த பெருமான் அந்த பாடலிலே தொழுமாறு வல்லார் துயர்தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மண்ணினியே என்று சொல்லி, ஒரு மறையோர்களுக்கு என்ன இலக்கணம் இருக்க வேண்டும், ஒரு சிவாச்சாரியார்களுக்கு என்ன இலக்கணம் இருக்க வேண்டுமோ அப்படி அங்கே வாழ்ந்தவர்கள். தொழுமாறு வல்லார்னு அந்த புற உலகத்தை இச்சையும் உடலையும் வந்து மறந்து இறைவனையே வந்து சிந்தையில் நிறைத்து தொழுமாறு வல்லார். துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார்னா இந்த பிறவி துயர் தீர இறைவனை நோக்கி தவநெறியில் தன் உயிரை செலுத்த அப்படிப்பட்ட வல்லவர்கள். இசைபாட விம்மி அழுமாறு வல்லர்னா இது அடியார் இலக்கணம், ஒரு ஆச்சாரியாரோட இலக்கணம். இறைவனை போற்றி பரவி யாராவது இசைத்து பாடினா அப்படியே வந்து அழக்கூடிய, விம்மி விம்மி அழக்கூடியதுன்னா எப்படிப்பட்ட ஒரு நலமுடையவர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்களெல்லாம் இப்பொழுது இல்லை. இறைவன்.